அட என்னங்க இது, நம்ம பங்களாதேஷ்க்கு இவ்வளோ பில்டப் கொடுத்தா இப்படி இந்தியா கிட்ட இவ்வளோ மோசமா தோத்து போயிட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிருச்சு இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் நம்ம பங்களாதேஷை வந்து தப்பு கணக்கு போட முடியாதுப்பா, இந்த மேட்ச்ல நல்ல ஒரு டஃப் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. லிட்டன் தாஸும் டன்சிட் ஹாசனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு பொறுமையான ஆட்டத்தை தாங்க வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம இவ்வளோ பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து விளையாடல, நிதானமா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, உங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பாவது கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா நம்மளோட ஹர்திக் பாண்டியா வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப அழகா லிட்டன் தாஸை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. சரி, லிட்டன் தாஸ் தான் வந்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் டன்சிட் ஹாசனும் ஷாண்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி நல்லா தாங்க ரெண்டு பேரும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பதாங்க பங்களாதேஷ்க்கு எமனா நம்மளோட குல்தீப் யாதவ் வந்துட்டாரு. வந்த மனுஷன் டன்சிட் ஹாசனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து ஹிரிடாயி, ஷகிபுல்லாசன் சொல்லிட்டு முக்கியமான விக்கெட்டை எடுத்து மாத்தி மாத்தி மூணு விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி யாருப்பா பங்களாதேஷ்காண்டி விளையாட போறா, அவ்வளவுதான், இன்னைக்கு பங்களாதேஷ் வேமாவே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அப்பதான் களத்துல இருந்த ஷாண்டோ வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மனுஷன் சிக்ஸா அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. சரி, இவரோட இன்னிங்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா வந்தாரு. என்ன நீங்க மட்டும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுப்பீங்க, நான் மட்டும் அமைதியா இருக்கணுமா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா ஷாண்டோ வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹொசைன் மட்டும் நின்று பயங்காட்டிட்டு இருந்தாருங்க. அவர் பாட்டுக்கு சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பும்ரா இருந்துட்டு அவரோட சோழியை முடிச்சு விட்டுட்டாரு. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி நாற்பத்தாறு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஐம்பது ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே நம்ம இந்த அளவுக்கு வந்து மேட்சை வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே கான்ட்ரிபியூஷனை கொடுத்தனால தான் நம்ம நூத்தி தொண்ணூத்தாறு ரன் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை வந்து சேஸ் பண்ண முடியாம திணறி போய் தான் பங்களாதேஷ் வந்து இந்த மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்க. இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் பண்ண தப்பு என்னன்னா, அவங்க டாஸை வின் பண்ணி அழகா பேட்டிங் வந்து சூஸ் பண்ணிருக்கலாங்க. ஸோ பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தா கூட நல்ல ஒரு டார்கெட்டை வந்து எடுத்திருப்பாங்க. இந்த மேட்ச்ல கொஞ்சமாவது வந்து டஃப் கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க டாஸை வின் பண்ணி நம்மளை வந்து பேட்டிங் பண்ண விட்டாதான் பெரிய தப்பா வந்து போயிடுச்சு. இதுதான் நமக்கு நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பேட்டிங்ல வந்து நொறுக்கி பவுலிங்லேயே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்ச்ல ஈஸியா வந்து வின் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.